இல்லை, அவருக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, பிடித்த விஷயங்கள் இருந்தாலும் அவருடைய வழிபாட்டு முறையில் அவரை கொஞ்சம் ஈஸியாக அணுகணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து மல்லிப்பூ அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான விஷயம், ரோஜா ரொம்ப பிடித்தமான விஷயம். படைப்பு படையல் அப்படின்னு சொன்னால் தேனும் தினைமாவும், அதை தான் அவர் லவ் மேரேஜ் பண்ணதுக்கான விஷயமே. இன்றைக்கி தினை மாவு கிடைக்கிறதுல தேன் கிடைக்கும், இதை வச்சு படைச்சி நீங்கள் கொடுக்கலாம். இன்னொன்று வெற்றிலை பரிகாரம் ரொம்ப விசேஷமான விஷயம் முருகப்பெருமானுக்கு. பன்னிரெண்டு வெத்தலையை வாங்கிக்கோங்க, நல்ல வெத்தலையை வாங்கிக்கோங்க. ஒரு ஆறு வெத்தலை வச்சுட்டு அது மேலே ஒரு அகலவிளக்கு போட்டு தீபம் ஏற்றுங்க. மீதி இருக்கிற ஆறு வெத்தலையில் அந்த காம்பை கிள்ளி உள்ள போட்டுருங்க. அவருக்காக ஒரு வெள்ளிக்கிழமை, அது செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. அவர் மனசு ரொம்ப குளிர்ச்சி ஆகிடும். அது வெற்றிலையோடு அவருக்கு தீபம் ஏற்றும் போது ரொம்ப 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 அவருக்கு ரொம்ப துரிதமாக அவங்ககிட்ட வந்து வந்து பேச ஆரம்பிச்சுவார். இதை தொடர்ச்சியாக அந்த பரிகாரம் பண்ணவங்களுக்கு தெரியும், இந்த பரிகாரம் பண்ணவங்களுக்கு தெரியும்.